Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat.
போர் முடிந்ததாக சொன்ன டிரம்ப் திடீரென யூடர்ன் போட்ட ஈரான். இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த 12 நாட்களாக மோதல் தொடர்ந்து வந்தது. இந்த போர் முடிவுக்கு வந்ததாக டிரம்ப் அறிவித்திருந்தார். இருப்பினும் முதலில் அதை ஈரான் திட்டவட்டமாக மறுத்தே இருந்தது. இந்த சூழலில் திடீரென யூடர்ன் போட்ட ஈரான் போர் முடிவுக்கு வந்ததாக கூறியிருக்கிறது. அங்கு என்ன நடந்தது, இதன் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த 12 நாட்களாக மோதல் தொடர்ந்து வந்தது. ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது, மறுபுறம் ஈரானும் அதற்கு பதிலடி கொடுத்தது. இதற்கிடையே தான் ஞாயிற்றுக்கிழமை ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்கியதும் நிலைமை மோசமானது. இதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்கா தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதனால் உலகப் போரே வெடிக்கும் ஆபத்தும் ஏற்பட்டது. இப்படி இருக்கும் சூழலில் திடீரென ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியானது. அமெரிக்க அதிபரான டிரம்ப் இதை அறிவித்திருந்தார். ஆனால் அதை ஈரான் முதலில் மறுத்திருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் அமெரிக்காவிடமிருந்து எந்தவிதமான போர் நிறுத்த முன்மொழிவையும் ஈரான் பெறவில்லை என்று கூறியிருந்தது. மறுபுறம் போர் நிறுத்தம் குறித்து இஸ்ரேல் தொடர்ந்து மௌனம் காத்தே வருகிறது. மேலும் போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக டிரம்ப் கூறிய உடனேயே முதலில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி அதை மறுத்திருந்தார். இப்போதைக்கு எந்த உடன்பாடும் இல்லை என்றே அவர் கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய ட்விட்டரில், இப்போதைக்கு எந்த விதமான போர் நிறுத்தம் அல்லது உடன்படிக்கையும் இல்லை. மேலும் இருப்பினும் ஈரான் மக்களுக்கு எதிரான நடவடிக்கையை இஸ்ரேல் நிறுத்தினால் அதன் பிறகு எங்கள் நடவடிக்கைகளை தொடரும் எண்ணம் இல்லை. எங்கள் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த இறுதி முடிவு பின்னர் எடுக்கப்படும் என்றே கூறியிருந்தார். ஒரு பக்கம் டிரம்ப் போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக கூறியிருந்த நிலையில் அதற்கு நேர்மாறாக ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் இந்த ட்வீட் இருந்தது. இதனால் போர் முடிந்துவிட்டதா இல்லையா தொடருமா என்பதில் தெளிவு இல்லாமல் குழப்பமே நீடித்து வந்தது. இதற்கிடையே தான் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் யூட்டன் போட்டு மீண்டும் ஒரு ட்வீட்டை போட்டுள்ளார். அதில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துவிட்டதாகவும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய ட்விட்டரில், இஸ்ரேலை தாக்குதலை தடுக்கும் வகையில் எங்கள் சக்தி வாய்ந்த ஆயுதப்படைகளின் தாக்குதல், அதாவது உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணி வரை தொடர்ந்தன. ஈரான் மக்கள் சார்பில் எங்கள் ஆயுதப்படைக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். மேலும் அவர்கள் எங்கள் நாட்டை காப்பாற்ற தயாராக இருக்கிறார்கள். மேலும் எதிரியின் எந்த தாக்குதலுக்கும் கடைசி நிமிடம் வரை பதிலளித்தனர் என்றும் அராக்சி பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு உடன்படுவதாக இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியிருந்தாலும் இஸ்ரேல் அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. ஈரான் தனது ஏவுகணை தாக்குதலை நிறுத்தினால் டிரம்பின் போர் நிறுத்த திட்டத்திற்கு பிரதமர் நெதன்யாகு உடன்படுவதாக இஸ்ரேல் அதிகாரிகள் கூறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் கூறியுள்ளன. மறுபுறம் டிரம்பின் அறிக்கை குறித்து இஸ்ரேல் ராணுவம் கருத்து தெரிவிக்கவும் மறுத்துவிட்டது. முன்னதாக 10 நாட்களுக்கு மேலாக நீடித்த இஸ்ரேல் ஈரான் மோதல் முடிவுக்கு வருவதாக டிரம்ப் கூறியிருந்தார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே ஒரு முழுமையாக மற்றும் மொத்த போர் நிறுத்த அடுத்த 12 மணி நேரத்தில் அமலுக்கு வரும் என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் பிறகு போர் முடிவுக்கு வந்ததாக கருதப்படும். அதிகாரப்பூர்வமாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை தொடங்கும். மேலும் 12 நாள் போர் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்ததை உலக நாடுகள் வாழ்த்தும் என்றும் பதிவிட்டுள்ளார்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.